விக்கிரவாண்டியில் கட்சி மாநாட்டை போட்டுக்கிட்டு இதுதான் என் கொள்கை, இதுதான் என் கோட்பாடுன்னு சொன்னதுக்கு வந்து எவ்வளவு பேசுகிறீங்க? இதுதான் என் கட்சி கொள்கை, இதுதான் என் கோட்பாடுன்னு சொன்னதுக்கு வந்து எப்படி இதெல்லாம் ஒன்றாக முடியும், எப்படி ஒன்றா இருக்கும் ரெண்டும் அப்படின்னு என்னென்ன பேசுகிறீங்க? அது மக்கள் பார்த்துக்க போகிறாங்க, அது மக்கள் பிரச்சனை. உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு என்ன பிரச்சனை? மக்களுக்கு வந்து அது பிடிச்சதுன்னா ஆதரிக்க போகிறாங்க, பிடிக்கலன்னா ஆதரிக்க மாட்டாங்க. இதனால் உங்களுக்கு என்ன இழப்பு? உங்களுக்கு என்ன இழப்புன்றேன். எவ்வளோ விமர்சனம்? தளபதி விஜயை பற்றி நீங்கள் எவ்வளோ பேசுகிறீங்க? உங்கள் கட்சியிலேருந்து என்ன சொல்கிறீங்க? 8% வந்திருக்குன்றீங்க, 8% ஓட்டு வந்திருக்குன்றீங்க. நீங்கள் தெரிஞ்சு தான் பேசுகிறீங்களா இல்லை தெரியாமல் பேசுகிறீங்களா? இந்த 8% ஓட்டு எப்படி வந்திருக்கு உங்களுக்கு? 2016 தேர்தல் அரசியலில் வந்தீங்க. இப்போ 2024 வரையும் உங்களுக்கு பார்த்து 8% ஓட்டு வந்திருக்கு அப்படின்றீங்க நீங்கள். இந்த 8% ஓட்டு எப்படி வந்திருக்கு? எனக்கு தெரிஞ்சு இதில் தளபதி ரசிகர்கள் போட்ட ஓட்டே ஒரு 4% இருக்கும். இப்போ அந்த 4% கழிச்சிட்டா உங்களுக்கு மீதி இருக்கிறது ஒரு 4% ஓட்டு தானே இருக்கும். விமர்சனம் வந்து நீங்கள் ஏன் இப்படி வந்து தளபதியை வந்து நிறைய விமர்சனம் பண்ணுறீங்க? அவர் மாநாடு முடித்ததுக்கப்புறம் இப்படிலாம் பேசாதீங்க. தளபதியை வந்து விமர்சனம் பண்ணாதீங்க, சரிங்களா? அது அவருடைய கட்சி, அவருடைய கொள்கை, அதை அவர் மக்கள்கிட்ட சொல்கிறாரு. உங்களுக்கு என்ன பிரச்சனை? பிடிச்சா ஆதரிக்க போகிறாங்க, பிடிக்கலன்னா ஆதரிக்க மாட்டாங்க. நீங்கள் வந்து அதிமுகவை வந்து விமர்சித்து ஓட்டு வாங்கியிருப்பீங்க, திமுகவை விமர்சித்து ஓட்டு வாங்கியிருப்பீங்க, காங்கிரஸை விமர்சித்து ஓட்டு வாங்கியிருப்பீங்க, பாரதிய ஜனதாவை விமர்சித்து ஓட்டு வாங்கியிருப்பீங்க. ஆனால் இங்கே கதை அப்படி இல்லை, கதை வேறு. நீங்கள் தளபதியை விமர்சித்து ஓட்டு வாங்க முடியாது தமிழ்நாட்டில். தமிழகத்தில் இனிமேல் நீங்கள் தளபதியை விமர்சித்தா உங்களுக்கு வந்து ஓட்டே வராது. இந்த 8%ன்றது இன்னும் பின்னாடி தான் போகும் பாருங்கள். இப்போ 8%ங்கிற இந்த 8% 2026 8க்கு மேலே போகாது, 8க்கு கீழே தான் போகும். நீங்கள் வேணால் எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து விமர்சிச்சுட்டுலாம் கடந்து போயிட முடியாது தளபதி விஜய். அவங்க வேறு, தளபதி விஜய் வேறு, புரிஞ்சுக்கங்க, சரியா? நீங்கள் வந்து ஐயா ரஜினிகாந்த், ஐயா கமலஹாசன், அண்ணன் சரத்குமார் இவங்களெல்லாம் நீங்கள் பார்த்து வந்து நீங்கள் வந்து தளபதியை வந்து விமர்சிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அவங்க வேறு, தளபதி வேறு. அது நீங்கள் 2026 புரிஞ்சுப்பீங்க, சரியா? நீங்கள் அதை 2026 புரிஞ்சுப்பீங்க. 2026 அந்த 8% உங்களுக்கு வருதா இல்லையான்னு மட்டும் பாருங்கள். 8%க்கு பின்னாடி தான் உங்களுக்கு வரும். அதை வேணால் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.